அனைவருக்கும் வணக்கம் இங்க எழில வந்து பாராட்டணும்னு அவசியம் இல்லை இங்க வந்தாலே தான் வந்திருக்கான்னு அவசியம் அதனால தனியாக வந்து பாராட்டுறதுக்குன்னு ஒரு வார்த்தை தேடணும்னு அவசியம் இல்லை ரொம்ப ஆச்சரியமா இருக்கிறது என்னன்னா சிஷன் வந்து சினிமாவுக்கு வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு ஆனா அவர் குருவா இருந்த எனக்கு வந்து இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் கூட ஆகலை அந்த மாதிரி ஒரு நினப்பில தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் நல்லா கவனிச்சிங்கன்னா நான் பங்கஷன்லாம் வச்சிருக்கேன் அதுல ஒரு புத்திசாலித்தன ஒன்று இருக்கு பொதுவாக நம்ம இடையில வந்து கொஞ்ச நாள் எகிட்ட அசிட்டா இருந்தாரு பொதுவாக எப்படி ஞாபகம் வச்சுக்கோம்னா நல்ல நல்ல அஸ்டன்ஸ் எல்லாம் மறந்துடுவோம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜா சாருக்கு வந்து ஒரு கேக் கொடுக்கணும் அப்படின்னும் போது அதுல வழக்கமா நம்ம எதாவது எழுதுவோம் இல்லையா அதனால இசையே புள்ளி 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 கடலே புள்ளி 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 பார்த்திபன் அந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு கேக் ரெடி பண்ணி எடுத்துருவாங்க அப்படின்னு பிரசாத் ஸ்டுடியோல அவருடைய டோர் வந்து ரெண்டு டோர் இருக்கும் இந்த டோரை திறந்துட்டு உள்ள போனோம் இந்த டோரை திறக்கும் போது அது கேக் எப்படி இருக்குன்னு பாக்கலாம் நான் திறந்து பார்த்தேன் பார்த்தா இசையே பூ இல்லி பூ இல்லி புள்ளி அப்படி இருக்கு எனக்கு கெட்ட வார்த்தையில தீர்வு வந்துச்சு யோ இல்லையா அது இசையே புள்ளி புள்ளி புள்ளின்னா புள்ளி புள்ளி வச்சிருக்கேன் இல்ல சார் நீங்க எப்பவுமே டிஃப்ரெண்ட்டாக தானே எதையாவது யோசிப்பீங்க அதனால நீங்க அப்படிதான் சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சு நான் எழுதிட்டு வந்தேன் சார் அப்படின்னு இப்போது ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி இப்போ நான் புதுசாக பண்ணுற டீம்ஸ்னு ஒரு படத்துக்கு வந்து வேர்ல்டு புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் வந்து அது ரெக்கார்ட் பண்ணியிருக்கு அந்த ஃபஸ்ட் லுக் வந்து ஸ்க்ரீனில் சென்சார் சென்சார் சர்டிஃபிகேட்டோட ரிலீஸ் பண்ணதுக்காக அது வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காரு அது என்ன ஏரியாமல் நடக்குது ஸோ அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று வச்சுருந்தோம் அது சின்ன ஸ்டே இடம் அது சார் இந்த இதெல்லாம் எங்கே வைக்கிறதுன்னு கேட்டாங்க நான் சொன்னால் வழக்கமாக இந்த கல்யாண மண்டபத்தெல்லாம் பண்ணி தலிக்கிறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்ல நோடிஞ்ச உடனே அந்த இடத்துல அதை வச்சுருங்க அப்படின்னு அன்றைக்கி காலையில் வேகமாக அந்த ஸ்டெண்ட் ஓடி வந்து பன்னீர் சொம்பு எவ்வளவு பெருசு வாங்கணும் சார் அப்படின்னு எதுக்குங்க பன்னீர் சொம்பு இல்ல நீங்க சொன்னீங்க பன்னீர் சொம்பு வைக்கிற இடத்துல அதை முதல்ல பன்னீர் சொம்பு அதை வைக்க முடியும் நான் சொன்னது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன் இந்த இடத்துல வைங்க ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் அசிஸ்டன் டாக்டரா இந்த முப்பத்தி மூணு வருஷத்துல வந்து எழில் வந்து ஒரு ஸ்பெஷல் எழில் அதனாலதான் எஸ் எழில்னு இருக்கு எஸ் எழில்னா ரொம்ப ஸ்பெஷல் ஸ்பெஷலாக அதே மாதிரி சின்சியர் சைலண்ட் நாளைக்கு அவர் தொல்லாதமனம் தொல்லும் பண்ணுவாருங்கிறதே தெரியாத அளவுக்கு என்கிட்ட இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அமைதியாக இருப்பார் அவ்வளோ அமைதியான ஒருத்தர் கடைசியில் கொஞ்ச நாள் கழிச்சு நான் அவரோட யுத்த சத்தம்னு ஒரு படம் பண்ணுற அளவுக்கு அவர் வளர்ந்து இன்றைக்கி இந்த மேடையை அலங்கரிக்கிறதும் இந்த தேசிக ராஜா டூவோட ப்ரொடக்ஷன் வந்து இன்ஃபினிட்டி கிரியேஷன்ஸ்னு போட்டிருக்கீங்க வந்து தான் பார்த்தேன் மிஸ்டர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் விமலுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இன்ஃபினிட்டினால் முடிவில்லாத அவ்வளோ பெரிய வெற்றியை தொடர்ந்து விமலும் பெற இந்த தயாரிப்பாளர் பெற என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்